மாப்பிள்ளை நல்லா சாப்பிடுங்க. பிரியாணி நல்லா இருக்கா?
ம் ம், சூப்பரா இருக்கு. ஆனா ஹோட்டல்ல வாங்கின பிரியாணி மாதிரியே இல்ல, வீட்டுல சமைச்ச மாதிரி இருக்கு.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாரு. ஆமா ஆமா, அந்த ஹோட்டல்ல வந்து வீட்டில் சமைக்கிற மாதிரியே நல்லா சூப்பராக சமைப்பாங்க. கண்ட எண்ணெயெல்லாம் ஊற்ற மாட்டாங்க, மசாலாலாம் அதிகமாக போட மாட்டாங்க. நல்லா இருக்குல்ல வீட்டில் சமைச்ச மாதிரியே?
ஆமா, இந்த பிரியாணி சமைச்சவங்களுக்கு வந்து ஒரு தங்க வலையிலே போடலாம் கைக்கு.
அப்படியே நீ எங்கள் அக்காவுக்கு தான் போடணும். <laughs> ஆமா ஆமா, நல்லா சமைச்சிருக்காங்களா? அதனால தான் அந்த ஹோட்டலில் போய் வாங்கினேன். ஆமா, ஹோட்டலில் சூப்பராக செய்வாங்கன்னா அங்கே போனேன். பொரிச்ச மீனுக்கும் பிரியாணிக்கும் நல்லா சூப்பராக இருக்கு.
பாட்டி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுக்கோங்க, அது கூட நல்லா இருக்கு.
பாட்டியெல்லாம் அதெல்லாம் சாப்பிடணும் கஷ்டமா இருக்கும்பா. மீன் தான் சாப்பிட முடியும். நீ வச்சுக்கோ, நீ சாப்பிடு. இந்த சங்கி என்ன பண்றா சமையல் ரூம்ல? சங்கியே வா, நீயே சாப்பிடு வா. ஆ இந்த வரேன். நீ
அக்கா நீங்களும் சாப்பிட்டுருங்க சீக்கிரமா.
இருக்கட்டுப்பா, நீங்க சாப்பிட்டு ஏந்திருங்க. நானும் சங்கி உட்காந்து சாப்பிட்டுறோம்.
அதுக்கு இல்லக்கா, நம்ம எல்லாருமே சினிமாக்கு போக போறோம் இப்போ.
ஐ, சினிமாவா? Jolly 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 jolly.
Cinema தான் எப்படி குதிக்குமா ரெண்டும் ஒரே வெயிலா இருக்கு. எங்க இருந்து இப்போ சினிமாக்கெல்லாம் போக போறீங்க? வேணாம் வேணாம், வீட்லயே இருங்க. இந்த கிழவி எங்கன்னா சும்மா இருக்குதா பாரு. அந்த ஆளை விட்டுன்னு போறேன்றா சினிமாக்கு. அங்கே போக போறோம். இதுக்குலாம் வந்து தெரியலையா? அத்தா சாப்பிடுங்க, நல்லா இருக்குதா பிரியாணி? ஆ உங்க அக்கா செஞ்சா நல்லா தானே இருக்கும். ஐயோ கேள்வி போட்டு கொடுத்துருமா. சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மாமா, அம்மா, சினிமாக்கு போகணும், எனக்கு ஐஸ்கிரீம் பாப்கார்ன்லாம் வாங்கி கொடுங்கம்மா.
ஆமா, எனக்கு கூட பாப்கார்ன்லாம் வேணும். உங்க மாமா தானே இட்டுன்னு போறாரு, அவர் எல்லாமே வாங்கி தருவாரு. எத்தனை மணி ஷோக்கு போக போறோம்? ரெண்டரைக்கா இல்ல ஆறரைக்கா?
மணி இப்பயே ரெண்டாயி போச்சு. நம்ம இங்கேருந்து கிளம்பி போகிறதுக்குள்ள சினிமா போட்டுருவாங்க. அப்புறம் பாதியில தான் போய் பார்க்க வேண்டியதாக இருக்கும். நம்ம ஒரு ஆறு சினிமாக்கு போகலாம். அதுக்கு வந்து வீட்டிலேருந்து ஒரு அஞ்சரைக்கு அஞ்சு முக்கால் கிளம்புனா கரெக்டாக இருக்கும். ஆ சீக்கிரமாக சாப்பிட்டு என்னென்ன வேலை இருக்குமோ அதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புங்க. ஆட்டோ புக் பண்ணுறேன், நீங்கள் ஆட்டோவில் வந்துருங்க, நானும் சங்கியும் பைக்கில் வந்துடுறோம்.
அப்படியா? ஆட்டோ புக் பண்றீங்களா? சரி, அப்போ சீக்கிரமா கொஞ்சம் கொஞ்சம் சாமான் திறக்கணும். துணியெல்லாம் துவச்சி வச்சிருக்கெல்லாம் மடிக்கணும். ஒன்று ரெண்டு வேலை தான் இருக்குது, டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். பசங்களா சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்புங்கண்ணே.
மாமா, ரெண்டு மணி ஷோக்கே போலாமா? ஆறரை மணி, இன்னும் எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது? அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண முடியாது. இப்பயே கிளம்பலாம். சாப்பாடு கூட டிஃபன் பாக்ஸ்ல போட்டுக்கோங்க, அங்க போய் சாப்பிட்டுக்கலாம்.
அது பண்ணுறதை காட்டுது பாரு. ஏய் சாப்பிட்றா கும்முன்னு. இல்லை பாசம் கிடையாது, சினிமா தேட்டரில் எடுத்துக்க முடியாது. சினிமா தேட்டரில் செக் பண்ணுவாங்க. எந்த சாப்பிட்ற பொருள் எதுவுமே அலோடு கிடையாது. புரியுதா? பிடிங்க போட்டுடுவாங்க குப்பையில். பரவாயில்லையா?
என்னது, புடுங்கி குப்பையில போட்டுடுவாங்களா? ஐயோ, என் பிரியாணி எனக்கு வேணும்.
அப்போ சீக்கிரம் சாப்பிடு. சாப்பிட்டு என்ன ஹோம்ஒர்க் இருக்கோ அதெல்லாம் டக்கு டக்குன்னு முடிங்க. சினிமாக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் ஹோம்ஒர்க் முடிக்கல, ஸ்கூலுக்கு போகல, அதெல்லாம் சொல்லக்கூடாது. புரிஞ்சுதா? அந்த அந்த வேலையை அப்பப்போ செஞ்சு முடிச்சிடணும்.
யார் தெரியல இந்த அம்மா. ஆ, சினிமாக்கு போற ஜாலியில இருக்க போய் ஹோம்ஒர்க் முடி, அத்தை முடி, இத்தை முடின்றாங்க.
ஆமாம்மா, சாப்பிட்டு கொஞ்சம் எழுத வேண்டிய வேலை இருக்குது. எழுதிட்டுன்னா ஹோம்ஒர்க் முடிஞ்சிடும் எனக்கு. கொஞ்சம் படிக்கணும். அது வந்து கூட படிச்சுக்கலாம், இல்லை படிச்சிடறேன் இப்பயே. அப்புறம் வந்த உடனே தூங்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நாளைக்கு மிஸ்கிட்ட போய் நல்லா அடி வாங்கணும்.
இந்த பள்ளி மாதிரி வீட்டை விட்டு எங்கன்னா வேற பெ- பெரியம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுடணும். இவ தொல்லை தாங்க முடியல. இவ படிக்கிறதுனால என்னையும் படி படி படின்றாங்க. ஆ, எங்கன்னா நம்மள மாதிரி ஜாலியா விளையாடுறல்ல, எப்ப பாரு புக்கும் கையமாவே உட்காந்துனாக்கா.
பட்டு வேற வீடு கட்டுறதை பற்றி சொல்லி அமிச்சா. இவகிட்ட சொல்லலான்னு பார்த்தா இவ பிஸியாக இருக்கிறாள். நைட்டு தங்கதுரை வரட்டும், தங்கதுரை கிட்ட சொல்லிக்கலாம். இவெல்லாம் கேட்குற மூடில் இல்லை.
அந்த சினிமால ஒரு பாட்டு வரும், மாட்டிக்கினாரே மாட்டிக்கினாரே முத்தரே, அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரே,
எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்.
ஏய் சஞ்சய், உனக்கு கூட தெரியுமா அந்த பாட்டு?
ம் எங்கள் கிளாஸ்ல ஃபுல்லாக பசங்க என்ன பாட்டு தான் பாடின்னு இருக்குங்க.
ம், பாட்டு சூப்பரா இருக்குல்ல? மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு முத்தரே, அவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க.
ஆறரை மணிக்கு சோகி இப்போ ஏன் ஆடிங்க தெரியல. இது கிளம்புறோம் கிளம்புறோம். இந்த ஹோம்ஒர்க்லாம் வேற முடிக்க முடியுது.
சரி சாப்பாடு வேணா சங்கி கிட்ட கேளுங்க, சங்கீதத்தை போடுவா. இது முக்கியமான வேலை இருக்குது, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கக்கா.
அம்மா நான் வந்து பொங்கலுக்கு எத்தனை புது ட்ரெஸ் அது போட்டுக்கிறேம்மா.
ஆ நான் பர்த்டே கேட்டல அந்த ஃப்ராக் போட்டுக்கிறேம்மா, பிங்க் கலர் ஃப்ராக்கு. ஃப்ராக்லாம் வேணாம், வெயிலுக்கு கச கசன்னு இருக்கும். ஏம்மா நம்ம சாயங்காலம் தானே போக போகிறோம், அங்கே ஏசி போட்டிருக்குமா, கச கசன்லாம் இருக்காதும்மா. ஆ உன்னை தூக்கி நான் அந்த மடியில் உட்காந்து வச்சு போவேன், எனக்கு சுடு சுடுன்னா. நீ வந்து அந்த காட்டன் ட்ரெஸ்ஸே போட்டுக்கோ. பொங்கலுக்கு எடுத்து பாரு, நல்லா அதான் மெத்து மெத்துன்னு இருக்கும். வெயிலுக்குலாம் காட்டன் ட்ரெஸ் தான் நல்லா இருக்கும் உடம்புக்கு, புரியுதா?
போம்மா, நான் அந்த ஃப்ராக் தான் போட்டுப்பேன், அதான் சூப்பரா இருக்கும்.
சொல்ற பச்சு கேட்கணும்னு வச்சுக்க, வீட்லயே விட்டுட்டு போயிடுவேன். சினிமாக்கெல்லாம் எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேன்.
என்னை அம்மா வேணும் சந்திரமுகியா மாத்திரா கம்முனு நடி. இந்த ட்ரெஸ் போட்டாலும் இப்படிதான் இருக்க போற. எந்த ட்ரெஸ் போடணுமாயா? பிங்க் ஃப்ராக் இல்லாம தான் ஆடுதா உனக்கு? சீ போடா.
நான் போயிட்டு ரெண்டு நிமிஷத்துல வந்துடுவேன். அதுக்குள்ள சஞ்சுவும் சதீஷும் வந்து சாப்பிட்டு புக் எடுத்து ஹோம்ஒர்க்லாம் எழுதணும், புரியுதா?
ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க. எப்படி அம்மா கதை பேச தான் போறாங்க, வரதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். நம்ம கொஞ்ச நேரம் விளையாடிட்டு படுத்து ஃபோன் நோண்டிட்டு அதுக்கப்புறமா எழுதலாம் படிக்கலாம்.
அத்தைக்கு முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் வை சங்கி.
வேணாம் வேணாம், அதெல்லாம் என்னால் சாப்பிட முடியாது. ஆமாம் பல்லு வேற சரி கிடையாது, எல்லாரும் மெல்ல முடியாது. அதனால தான் வரி மீன் மட்டும் வச்சு சாப்பிட்றேன். போதும் போதும், இதுவே எனக்கு போதும்.
கொஞ்சோண்டு வச்சுக்கோங்க அத்தை, வரையும் மீன் மட்டும் வச்சு சாப்பிட்றீங்களா?
வேணாப்பா, நீங்கள் சாப்பிடுங்க.
அத்தை நீங்களும் சினிமாக்கு வாங்க அத்தை.
நான் எங்கேப்பா சினிமாக்கெல்லாம் வர்றது? மாடு வேற இருக்குது, மாடை விட்டுட்டு எங்கேயும் போக முடியாது. அது வேற ஆள் இல்லைன்னா ஒரு அம்மா கத்தின்னு அழுதுன்னு இருக்கும். அதுக்கு தண்ணி வைக்கணும், அதுக்கு வைக்க எடுத்து போடணும், அதை விட்டுட்டு போக முடியாது. இட்லிக்கு வேற அரிசி ஊற வச்சுக்கிறேன், அது வேற அரைக்கணும். நிறைய வேலை இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க.
பாட்டி அரிசி வேணா அங்க மாவு அரைச்சி தராங்க. அண்ணாச்சி கடை பக்கத்துல ஒரு கடை திறந்துருக்காங்க, அங்க வேணா அரைச்சிக்கலாம். ஒரு கிலோக்கு பதினஞ்சு ரூபாய் ஒன்று வாங்குறாங்க. நான் வேணா அரிசி தந்து கொடுக்குறேன், நீங்க வாங்க சின்னக்க.
வேணா ராசா, வேணா ராசா, நீங்கள் போயிட்டு வாங்க. வயசான காலத்தில் எனக்கு எதுக்கு சினிமாலாம்? பாட்டி நீங்களும் வாங்க பாட்டி, மாடு அழுவாது. மாடு கிட்ட நான் சொல்லிட்டு வரேன், அழக்கூடாது, நல்லா சமத்தா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரேன், அது அழுவாது. நீங்களும் வாங்க, நம்ம ஆட்டோவில் தானே போகிறோம்.
ஆமாம், பசங்க சொல்கிற மாதிரி நம்ம ஆட்டோவில் தானே போகிறோம், நீங்களும் வாங்க.
வேணாப்பா வேணாப்பா, நீங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு பத்து பத்தரை ஆகிடும். தங்கத்தோட வர ஒம்பது மணிக்கெல்லாம் வந்துடுவார். அவருக்கு வேறு சாப்பாடு போடணும். வீட்டில் ஆள் இல்லைன்னா அவன் வேற கத்துவான், எல்லாரும் போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
வேணா அவருக்கு ஃபோன் பண்ணி அப்படி வேலையிலேருந்து வர சொல்லிடலாம் சினிமாக்கு.
வேணாப்பா வேணாப்பா, அவனுக்கு வேலை முடியறதுக்கே எட்டு ஆகிடும். அவன் வீட்டுக்கு வந்து ஒம்பது ஆகிடும். அவன் எங்கேருந்து சினிமாக்கெல்லாம் வருவான்? சினிமா ஆறரைக்கெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. வேலையை பார்க்கட்ட விடுங்க, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க.
ம் சரி பாட்டி, நீங்க வீட்டுல பத்திரமா இருங்க. நான் உங்களுக்கு நான் ஐஸ்கிரீம் வாங்கிடுறேன்.
<laughs> ஐஸ்கிரீம் அங்கேருந்து இங்கே எடுத்துட்டு வரதுக்குள்ளே உருகி ஊற்றிட நீங்களே சாப்பிட்டு வாங்க.
சரி அப்போ பாப்கார்ன் எடுத்துட்டு வரட்டுமா பாட்டி உங்களுக்கு?
வேணாமா வேணாமா, அதெல்லாம் எதுவும் வேணாம். நீங்கள் சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க, அது போதும். மா மாடுல வந்து அண்ணியோட அக்கா இருக்காங்களா, அவங்க பார்த்துப்பாங்க. புரியுதா? மாவு வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். ஒழுங்கா கிளம்பு நீ. கடைசியாக என்ன சினிமா போன ஞாபகம் இருக்குதா உனக்கு? அது வந்து இருடி யோசிக்கிறேன், ஒரு பேய் படத்துக்கு போகணும்டி.
பேய் படமா? என்ன பேய் படம்?
அதில் கூட ஒரு பாட்டு ஒன்று வருமே, மஞ்சன மஞ்சன பொங்க விளையாட வர காஞ்சன.
அம்மா காஞ்சனா படத்துக்கு அது வந்து எத்தனை வருஷம் ஆகுது? அந்த படத்துக்கு லாஸ்ட்டாக போனீங்களா?
பாட்டி எனக்கு போன மாதிரி ஞாபகமே இல்லையே, எப்ப போனோம்?
அந்த படம் வரும்போது நீ சின்ன கை குழந்தை, உன்னை தூக்கி தான் போனோம். சஞ்சு அப்போ பிறக்கவே இல்லை.
அய்யோ, அவ்வளோ நாள் ஆச்சா?
ம் அந்த படத்துக்கு போய் எவ்வளோ நாள் ஆகுது? வாங்கம்மா, இந்த படத்துக்கு போயிட்டு வரலாம். வேணாம்மா வேணாம்மா, இல்லை சின்ன பசங்க பார்க்குற படம். ஆ நீங்கள் போயிட்டு வாங்க. அவங்க பேசுறதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியாது. ஒரு சிவாஜி படமோ எம்ஜிஆர் படமோ இந்த பேய் படம் பார்த்தோமே அந்த மாதிரி ஒரு படம் இருந்தால் கூட பரவாயில்ல, அதாவது கொஞ்சமாக சிரிப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆ இந்த இந்த காலத்து படம்லாம் எனக்கு பார்க்கறதுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. பசங்க கூட ஃபோனில் வச்சு காட்டுங்க, அவங்க என்ன பேசுறாங்க என்னென்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க.
அவங்க சொல்கிறதும் சரிதான். இந்த காலத்து படம்லாம் எங்க, ஒரு சில படம் தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ சும்மா வந்து எங்க கூட வாமா. எதுக்குடி நீங்கள் போயிட்டு வாங்கலாண்டியா? என் உசுரை எதுக்கு எடுக்கிறீங்கன்னு தெரியலையா? ஆ உன்னை சினிமாக்கு வான்னு கூப்பிட்டது உன்னை உசுரை எடுக்கிற மாதிரியா?
சங்கி வீடு அவங்க தான் வரலன்னு சொல்றாங்களே.
எங்கள் அம்மா எப்பயுமே இப்படிதான், எங்கே கூப்பிட்டாலும் வர மாட்டாங்க. வயசு பசங்க நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வீட்டில் இருந்து மாடை பார்த்துக்கிறேன். சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்புங்க. போதும் போதும், ஆனது போதும், நிப்பாட்டுங்க. ஆ பாட்டு நல்லா இருக்குமா?
பெரியம்மா, என்னோட டான்ஸ் சூப்பரா இருக்குல்ல?
நீ டான்ஸ் ஆடின்னு இருக்க, ஏதோ கை சுளுக்கு பிடிச்சிச்சு, அதை சரி பண்ணி இருக்கேன்னு நினச்சேன்.
நினைப்பீங்க நினைப்பீங்க, நல்லா நினைப்பீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நாங்கெல்லாம் சினிமாவுக்கு போறோம்.
சினிமாக்கா? எப்படி உங்க அம்மா அதிசயமா சினிமா கூட்டின்னு போறா? ஆ காசு செலவாயிடும்னு கத்துவல.
எங்க அம்மா எங்க கூட்டிட்டு போறாங்க? எங்க அத்தை எங்க மாமா வந்திருக்காங்களே, அவங்க தான் கூட்டிட்டு போறாங்க.
அதானே பார்த்தேன், உங்க அம்மா வந்து கூட்டின்னு போறதாவது. நான் வரத்துக்குள்ள அவசரம் இவனுக்கு. என்ன பக்கம் ஓடி வந்தான் தெரியல. சாப்பிட்டு தானே இருந்தாங்க.
பாட்டு சத்தம் கேட்டதுமா, அதான் ஓடி வந்துட்டேன்.
சாப்பிட்டியா இல்லையா?
ம் சாப்பிட்டேம்மா சாப்பிட்டேம்மா.
சித்தி நீங்களா சினிமாக்கு போறீங்களா? ஆமா ஆமா, அது சொல்றது தான் வந்தேன். நானு, என் பசங்க ரெண்டு பேரு, என் நாத்தனாரு, நாத்தனார் வீட்டுக்காரு எல்லாரும் சினிமாக்கு போறோம். அது அந்த குட்டி டிராகன் ஏதோ படம் சொன்னாங்க, அந்த டிராகன் படத்துக்கு தான் போறோம். மாமா நானும் உங்ககிட்ட எத்தனை நாள் கேட்டேங்கம்மா அந்த படத்துக்கு போகணும்னு. வாமா போலாம். அவங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க, அவங்க கூட்டிட்டு போறாங்க, அவங்க போறாங்க. இப்ப நம்ம எதுக்கு சினிமாக்கு போனோம்? கும்முன்னு இருங்க, இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம்.
ஆ இதே மாதிரி தாம்மா நீ சொல்ற. எப்பனா எங்களை கூட்டின்னு போறியா?
அக்கா பசங்க தான் ஆசைப்படுது இல்ல, நீ வா பசங்களை கூட்டுங்க. நாங்க ஆட்டோ தான் போறோம். ஆ நீங்களும் வாங்க எங்க கூட.
ம் பாரு, சித்தியும் கூப்பிடுறாங்க, வா நம்மளும் போயிட்டு வந்துடலாம்.
ஏன்னா எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குது. இன்னும் துணி துவைக்கல, சாமான் துலக்கல, மாவு வேற அரிசி வேற ஊற வச்சிருக்க மாவு ஆட்டுறதுக்கு, அது வேற ஆட்டணும், நிறைய வேலை இருக்குது.
பெரியம்மா, எங்க பாட்டி கூட இதே மாதிரி தான் சொன்னாங்க மாவு அரைக்கணும்னு சொல்லிட்டு. அங்க நம்ம அணைச்சேரி பக்கத்துல ஒரு மாவு அரைக்கிற மிஷின் திறந்துருக்காங்க. நான் போயிட்டு ஒண்ணா உங்களுக்கு அரைச்சு வந்து கொடுக்குறேன். ஒரு கிலோக்கு பதினஞ்சு ரூபா ஒன்று சொன்னாங்க. நான் காசு கொடுங்க, அரைச்சு வந்து கொடுத்துட்றேன்.
அங்கெல்லாம் அரைச்சா உங்க பெரியப்பா திட்டு வர, அதெல்லாம் சாப்பிட மாட்டாரு. அவருக்கு வந்து அம்மிக்கல்ல என் கையால் அரைச்சாதான் அவருக்கு இட்லி தோசைலாம் பிடிக்கும்.
ஓ, கையில தான் அரைச்சா அப்படின்னு சொல்லி ஏமாத்திருங்க பெரியப்பாவை.
ஒரு நாள் வந்து பார்க்க போறாரா? நீங்க எங்க மாவு அரைச்சிங்கன்னு? அம்மா உனக்கு மாவு தானே அரைக்கணும், நான் திரும்பி அரைச்சி எடுத்துன்னு வரேம்மா. துணி துவைக்கணுமா? ஆ நான் துவைக்கிறேன். அவ்வளோ பெரிய அலச சொல்லு, நீ காய் வை, முடிஞ்சிச்சு வேலை, வந்து கூட மடிச்சு வச்சுக்கலாம். ஐயோ இவளுங்க வேற புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாளுங்களே, போனால் காசு வேற நிறைய செலவாகும். நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு நல்லா தெரியுதுமா, காசு நிறைய செலவாகும் தானே சொல்றீங்க. நாங்கள் காசு சேர்த்து வச்சிருக்கோம், அதுல இருந்து டிக்கெட் வாங்க காசு தரோம். பசங்க தான் சொல்லுதுங்களே, காசு தர சொல்லிட்டே கிளம்பு. நீ தனியாக ஒன்றும் ஆட்டோ பிடிச்சி போகிறது கிடையாது. என் நாத்தனார் புருஷன் ஆட்டோ புக் பண்ணி தான் சொல்லியிருக்காரு, நம்ம எல்லாரும் ஒன்றா போயிடலாம் அதுலயே. அதுக்கு இல்லடி, அவர்கிட்ட ஒரு வார்த்தை நான் சொல்லவே இல்லை இந்த சினிமாக்கு போறேன்னு சொல்லிட்டு. மாமா கிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்றேன், இந்த மாதிரி நாங்கள் எல்லாரும் சினிமாக்கு போறோம், நைட்டுக்கு வரும்போது எங்கன்னா சாப்பிட்டு வந்துருங்க, வீட்டில் சமையலாம் செய்யல அப்படின்னு சொல்லிடுறேன். ஏண்டி ஏண்டி உனக்கு இந்த வேலை? மதியம் செஞ்ச பிரியாணி சாப்பாடுலாம் நிறைய இருக்குடி. ஆ அவர் அது கூட வந்து சாப்பிட்டு பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சொல்லாம போறமேன்னு இருந்தா ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன் நானே. ம் அப்படி டக்குன்னு ஒரு முடிவு எடு, யோசிச்சுனே இருப்பேன் அப்படியே. நம்ம வீட்டுக்காரங்களாம் நம்மளை சினிமா கூட்டிட்டு போவாங்க, பார்க்க கூட்டிட்டு போவாங்க, பீச்சு கூட்டிட்டு போவாங்கன்னா இந்த ஜென்மத்தில் நம்ம எங்கேயும் போக முடியாது. இந்த அடுப்பங்கரையே கதி இருந்தால் உட்காந்து அழுது கிடக்கணும், புரியுதா? இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போதே நம்ம போயிட்டு என்னென்ன என்ஜாய் பண்ணணுமோ எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு வந்துடணும். புரிஞ்சுதா? <laughs> புரிஞ்சுது புரிஞ்சுது. ம் சட்டு புட்டுன்னு ஒரு பவுடர் டப்பா விட மொத்தத்தை எடுத்து மூஞ்சில கொட்டே டக்குன்னு ரெடியாவே அஞ்சு நிமிஷம் ரெடியாக இருக்கணும். சித்தி நம்ம சினிமா டிக்கெட் வந்து அங்கே போய் தானே வாங்க போகிறோம்? ஐயோ சொல்றதுக்கு மறந்தே மறந்துட்டேன். அவர் வந்து ஃபோனில் புக் பண்ணுறேன்னு தான் சொன்னார். அங்கே போய் நம்ம வாங்குறதுக்குள்ள டிக்கெட்லாம் முடிஞ்சு போயிடும், இருக்காது அப்படின்னு சொன்னார். நான் வேணா உங்களுக்கு மூணு பேருக்கும் சேர்த்து புக் பண்ண சொல்லிடுறேன். சரி நம்ம காசு அவர்கிட்ட கொடுத்துறோம். காசுலாம் எதுக்கு, சும்மா உங்கள் அம்மா கிட்ட தான் நான் காசு வாங்கி நான் செலவுக்கு வச்சுக்கலான்னு பார்த்தேன். காசுலாம் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க, நீங்கள் சேர்த்து வச்ச காசு தானே. அவர்லாம் அதில் காசுலாம் கேட்க மாட்டார், அவரே புக் பண்ணிடுவார் ஃபோனில். காசுலாம் பத்திரமா நீங்கள் வச்சுக்கப்பா, ஐஸ்கிரீம் பாப்பா என்ன வாங்கி சாப்பிடுங்க. உங்கள் அம்மா எதுவுமே வாங்கி தராது, அது கஞ்ச பிசினாரி. நான் ஒரு கஞ்ச பிசினாரி வச்சுக்கேன், உங்கள் அம்மா எனக்கு மேலே கஞ்ச பிசினாரி. அந்த காசு வந்து பாப்கார்ன் வாங்கிக்கோங்க. அப்படியா? நாங்கள் ஐஸ்கிரீம் டாப் பாப்கார்ன்லாம் வாங்கி சூப்பராக சாப்பிட போகிறோம். உங்களுக்கு வாங்கி தர சித்தி. ம் வாங்கிட்டாங்க.
அப்புறம் என்ன சினிமாக்கு போறது முடிவாயிடுச்சு, டக்கு டக்குன்னு கிளம்புங்க.
சரி நீ சீக்கிரம் வந்து ஹோம்ஒர்க்லாம் முடிவா.
மா மறந்துட்டு போய் பாட்டுக்கு திரும்ப திரும்ப அங்கேயே வந்து நிக்கிறீங்கம்மா. நானே சினிமாக்கு போயிட்டு வந்து நைட்டு தான் முடிக்கிறேனே.
அவன் வரதுக்கே நைட்டு பத்தாவுமோ பத்தராகுமோ தெரியாது. அப்போ வந்து தூங்கினே வருவேன். நீ வேற ஆட்டோவில் நீ வந்து ஹோம்ஒர்க் எழுதி படிக்கிறியா? அடி வாங்குவ. நம்ம எப்படி தான் அஞ்சு மணிக்கு வந்து கிளம்ப போகிறோம். போ இப்போ போய் எழுது படி. படிப்பு ரொம்ப முக்கியம், புரியுதா? சினிமாக்கு பார்க்குக்கு சுத்ததெல்லாம் அதான் சும்மா டைம் பாஸ்க்காக, புரியுதா? உன்னை வந்து படிப்பு ரொம்ப முக்கியம் இல்லைன்னு வச்சுக்கேன், உங்க அப்பா கூட நீ பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கு தான் போகணும், பரவாயில்லையா?
என்னது பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கா? வேணாம் வேணாம், நான் ஹோம்ஒர்க்கே முடிச்சிட்டு வரேன். இவங்க தொல்லை தாங்க முடியல.
பின்னாடியே வருவேன், அங்கே எங்கே விளையாடுங்க எதுன்னு வச்சுக்கேன், சரியான அடி விழும். சரி போய் சாமான் துலக்குங்க, நான் துணி தைக்கிறேன் சொன்னல, அதெல்லாம் சரிங்க வாங்க. இருமா அவளையும் கூப்பிட்டுன்னு வரேன். ஏண்டே சாமான் கழுவணுமாவா? ம் பசங்களை சினிமாக்கு கூட்டின்னு போறேன்னு அந்த சாக்கில் வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செய்ய வைக்கிறியா? உஷார் தான் நீ. ஆனா என்ன இந்த மாதிரி எப்பயாவது அவளுங்க வேலை செஞ்சது உண்டு. இல்லைன்னா காலேஜுக்கு போகிறேன் ஸ்கூலுக்கு போகிறேன்னு ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. மற்ற வேலையை நான் தானே செய்கிறேன். இன்னைக்கு ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்க போகிறேன். எடு ரெஸ்ட் எடு. பசங்களை சாப்பிட்றதுக்கு முறுக்கு பிஸ்கெட்டு அது சொல்ல இருக்குது வீட்டில், அண்ணன் வேணும் இருந்தது, அதெல்லாம் எடுத்துக்கிறேன். குடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பாட்டில் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அங்கே வேறு ஏசி வேறு போடுவாங்க. வெயில் காலத்துக்கு நமக்கு ஏசி ஒத்துக்காது. நம்ம எப்போ ஏசியில் இருந்திருக்கோம். தள்ள கட்டுறது சொட்டெல்லாம் வேறு எடுத்துக்கணும். ம் அப்படியே ஒரு பெரிய கண்டெய்னர் லாரி வர வைக்கிறேன். வீட்டை மடிச்சு எடுத்து அதில் போட்டுக்கோ. சினிமாக்கு எடுத்துன்னு போகலாம். ஏன்டி இப்படி சொல்கிற?
ஆமாம், சொட்டை எடுத்துக்க போகிறேன், குள்ளா எடுத்துக்க போகிறேன், தலை கட்டதெல்லாம் எடுத்துக்க போகிறேன்னு சொல்றியே. சினிமா தேட்டருக்கு தானே போகிறோம், நம்ம ஊட்டிக்கு கொடைக்கானலுக்கா போகிறோம்? ஏண்டி அங்கே ஒரே குளிருண்டி, அதுக்கு தான் சொல்கிறேன். அதெல்லாம் மூணு மணி நேரத்துக்கு தான், மூணு மணி நேரத்துக்கு நம்ம ஏசி இருந்துட்டு வரலாம். நம்ம தலையை எடுத்து நம்ம ஓலை வீட்டில் கிடக்குறோம், நமக்கு ஏசி கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த சினிமா தேட்டருக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் போகிறோம். கடைசி எந்த சினிமாக்கு போன சொல்ல? கடைசி எந்த சினிமாக்கா? எந்த சினிமாக்கு போனேன் சரியா ஞாபகமே இல்லையே. பாரு, எந்த சினிமாக்கு போனேன்னு கூட ஞாபகம் இல்லை. அப்போ எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நீ போயிருக்கேன்னு பாரு. இதில் வேற சொட்டு எடுத்துக்க போகிறேன், தலை கட்டுறது எடுத்துக்க போகிறேன்னு வேற நீட்டுறேன். ஆ ஞாபகம் வந்துச்சுடி, இந்த சரத்குமார் படம், சமுத்திரம் படம், மூணு அண்ணன் தம்பிங்களும் ஒன்றா சேர்ந்து அடி வாங்குவாங்க தங்கச்சிக்காக, அந்த படம் தான் பார்த்தேன். அம்மாடியோ, அந்த படம் வந்து எத்தனை வருஷம் ஆகுது தெரியுமா? ஆமாண்டி, அந்த படம் தானே நானும் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் போய் பார்த்தோம். அந்த படம் டிவிலே எத்தனை வாட்டி போட்டுருக்காங்க தெரியுமா இது வரைக்கும்? ஆ அது போய் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்துருக்கேன். இதுக்கு நடுவில் சினிமா தேட்டருக்கே போல. எங்கடி இந்த பசங்களுக்கு உழைக்கிறதுக்கே கரெக்டாக இருக்குது. வீட்டை சோறாக்கிறதுக்கும் துணி துவைக்கிறதுக்கும் சாமான் துலக்கிறதுக்கும் இதுக்கே நேரம் சரியா இருக்குது. எங்கேருந்து நான் சினிமாக்கு போகிறது? அதுக்கு கூட நாங்கள் இன்னைக்கு கூப்பிட்டது கூட வரமாட்டேன்னு செலுத்துக்கிறேன். இல்லை வேற பிஸ்கெட் எடுத்துன்னு வர போகிறேன், அது சேர்த்துன்னு வர போகிறேன், முறுக்கு எடுத்துன்னு வர போகிறேன் சொல்கிறேன். சினிமா தேட்டருக்குள்ள அதெல்லாம் அலோ பண்ண மாட்டாங்க, பிடிங்கி வச்சிருவாங்க. அதெல்லாம் இங்கே வீட்டில் இருக்கட்டும், அங்கே விற்கிறத நம்ம வாங்கி சாப்பிடணும். அங்கே விற்கும் பாப்கார்ன், ஐஸ்கிரீம், பப்ஸ் என்னென்ன வேணுமோ எல்லாமே அங்கே விற்கும், அங்கே வாங்கிக்கலாம். ஏண்டி அங்கே எல்லாமே விலை அதிகமாக இருக்கும்டி. என்ன ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா அதிகமாக இருக்குமா? ஒரு நாளைக்கு செலவு பண்ண மாட்டியா? நீ என்ன வார வாரமாக போக போகிற? அதுக்கு இல்லை, காசு அதிகமாகுமே, அதனால தான் சொல்கிறேன். அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ முதல்ல கிளம்புற வழியை பாரு.
அம்மா சினிமாக்கு போக போகிறோம்.
ம் சொல்லி கூட்டு வந்துக்கிறா பாரு. ஆமா மகா, நம்ம எல்லாம் சினிமாக்கு தான் போகிறோம், சீக்கிரமா கிளம்பு. உங்க அம்மா வேற இப்பதான் சாமான் துலக்கு துணி துவைக்கணும் இல்லாத வேலையெல்லாம் வச்சிருக்குது. மட மடன்னு அரையும் குறையுமா செஞ்சுட்டு சீக்கிரமா கிளம்புங்கன்னா நம்ம இங்கே அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பிடலாம். ஆ அப்போதான் ஆறரை மணிக்கு சினிமாக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சினிமா போகிறதுக்கு முன்னாடி அந்த ஸ்க்ரீனில் என்னென்ன விளம்பரம் போடுவாங்க, புது படம் என்னென்ன படம் வரப்போகுது அதெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் போய் பார்க்கணும். சீக்கிரமா கிளம்புங்கண்ணே.
சித்தி நீங்களும் வரீங்களா?
சரியா போச்சு போ. நான் தான் உங்க எல்லாருமே சினிமாக்கே கூட்டின்னு போறேன், கடைசியில் நீங்க வரீங்களா சொல்லிட்டு என்ன கேட்குறியா? அவகிட்ட நல்லா மாட்டினேன்.
பரவாயில்லையே, நீங்கள் தான் கூட்டின்னு போகிறீங்களா? நாங்கள் கூட எங்கள் அம்மாவுக்கு மேலே நீங்கள் கஞ்ச பீஸ் மாதிரி நினச்சேன். பரவாயில்ல, எல்லாருமே கூட்டின்னு போகிறீங்களா? நீங்கள் தான் காசு தரீங்களா?
நான் எதுக்கு காசு தரப்போறேன்? என் நாத்தனார் நாத்தனார் வீட்டுக்காரன் தான் இட்டுன்னு போறாங்க சினிமாக்கு, புரிஞ்சுதா? இப்போ என் பேர் சொல்லி உங்களே நான் கூட்டின்னு போறேன். அப்புறம் நான் ஏன் காசு தரணும்? அவங்க காசு தரப்போறாங்க.
ஓஹோ, சரிதான் சரிதான்.
சரி சட்டு புட்டுன்னு கிளம்புங்க. நான் வேற என்ன புடவை கட்டுறதுன்னு தெரியல. பிங்க் கலர் புடவை இருக்குது, அதை கட்டலாமா இல்லை அண்ணன் எடுத்து கொடுத்த மஞ்சள் கலர் புடவை பிங்க் கலர் பார்டர் இருக்குது, அந்த புடவை கட்டிக்கலாமான்னு பார்க்குறேன். ஏக்கா நீயே சொல்லு, என்ன புடவை கட்டிக்க? என்ன சுடிதார் போட்டுக்குவா?
சுடிதார் சித்தி, சுடிதாரில் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஆமாம் நல்லா இருக்குல்ல சுடிதார் எனக்கு போட்டா? ஆனால் என் நாத்தனார் வீட்டுக்காரெல்லாம் வந்திருக்காங்க, அவங்கள கிண்டல் பண்ணுவாங்க. வேணாம் வேணாம், நான் புடவை கட்டிக்கிறேன். ஏக்கா கேட்டா என்ன பதில் சொல்றியா? அப்படியே உலக்க மாதிரி எதுக்கு நின்று இருக்க தெரியலையா? ஏன்னா உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கட்டிக்க, நீ என்ன ஏன் கேட்டுனுக்க? அதுவும் சரிதான், எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நான் கட்டணும். இருந்தாலும் ஒரு பேச்சு கேட்க சொல்லு, என்ன புடவை கட்டிக்கா? ஒரு பச்சை கலர் புடவை, காட்டன் புடவை ஒன்று வச்சிருப்பியா, அதில் கூட சிகப்பு கலர் பாட்டு போட்டுக்குமே, அந்த புடவை கட்டிக்கோ. அதுவா? ஐயோ அது கோயிலுக்கு கட்டிங் போகிறதுக்கு தான் நல்லா இருக்கும். சினிமாக்கெல்லாம் அந்த மாதிரி புடவை கட்டிங் போகக்கூடாது, அங்கெல்லாம் போகும்போது ஸ்டைலாக போகணும். என்ன சினிமா தேட்டர் உள்ள போனால் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போகிறாங்க, பக்கத்தில் பேய் உட்காந்துருந்தா கூட தெரிய போகிறது கிடையாது. நீ எப்படி போனா நடி? ஐயோ ஐயோ எத்தனை ஒன்று தெரியுதா பாருதுக்கு. உனக்கு ரொம்ப வயசாகி போச்சுக்கா. ஆமாம் ஆமாம், எனக்கு வயசாகி போச்சு, நான் பாட்டி ஆகிட்டேன். ஏனே நீ நடி வேடிக்கை பார்த்துன்னு இருக்கா? மடமன்னு சொன்ன வேலையை போய் முடிங்கடி. போ துணி வச்சு போடுங்க முதல்ல, காய வைக்கணும்ல, அதை வெயில் அடிக்கும் போதே காய போட்டாதான்.
சரிம்மா சரிம்மா, சினிமா கூட்டின்னு போகிறாங்களா எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும். இல்லைன்னு வச்சுக்கேன் போவானா வீட்டில் வேலை இருக்குன்னு நிப்பாட்டிடுவாங்க.
இன்னைக்காவது வேலை செய்யட்டும். ஆ நம்ம தினமும் நம்ம தானே வேலை செய்கிறோம், எவ்வளோ கஷ்டம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் நீ பண்ணுறதுல ரொம்ப டூ மச்சுக்கா, பசங்களை ஏமாற்றி வேலை வாங்குறியா? ஏங்க இப்பயும் ஒன்று ரெண்டு வேலை கற்றுக்கினா தாண்டி கல்யாணம் பண்ணின்னு போகிற இடத்துல வேலை செய்ய முடியும். ஓஹோ, சின்ன வயசுல குழந்தைங்கள ஒரு வேலை கூட வாங்க மாட்டா. கேட்டால் அதுங்க கல்யாணம் பண்ணின்னு போகிற இடத்துல வேலை தான் செய்ய போதுங்க, காலம் ஃபுல்லாக வேலை தான் செய்ய போதுங்க, அதை நானே செய்கிறேன் நானே செய்கிறேன் ஓடி ஓடி தானே செஞ்சிருந்தேன். இப்போ என்ன பசங்க வேலை செய்ய சொல்கிறேன்?
அப்போ வயசு நல்லா தெம்பு இருந்தது, எல்லா வேலையும் நானே இழுத்து போட்டு செஞ்சேன். இப்போ கொஞ்சம் முதுகு வலி அதிகமாக வந்துச்சு, அதனால பசங்களை வேலை செய்ய சொல்கிறேன். ம் அப்படி சொல்லி இப்போ உன்னால் வேலை செய்ய முடியலன்றதால பசங்களோட பசங்களை வேலை செய்ய சொல்கிறேன், பசங்களை எதிர்பார்க்குறேன். இவ்வளோ நாளைக்கு தானே நானும் செய்யறது. அதுக்கு தான் சின்ன வயசுலேருந்து ஒன்று ரெண்டு வேலை வாங்கணும். இந்த வேலை செய்ய, அந்த வேலை செய்ய, காய்கறி அத்தை கொஞ்சம் கொடு, ஆ, கடைக்கு போயிட்டு வா, அப்படி இப்படின்னு வேலை வாங்கணும். பொத்தி பொத்தி வளர்த்தா மொத்த வேலை நீ தான் செஞ்சு இப்போ முதுகு வலி கை வலி கால் உட்காந்து பாரு.